வணக்கம். தவெக கூட்டணி கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது. விசிக காங்கிரஸ் கட்சிகளுக்கு மட்டுமே கூட்டணியில் வாய்ப்பு, மக்களோடு மட்டுமே கூட்டணி, விஜய் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் கூட்டணி என அறிவித்து தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வந்தது. அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகத்தை இணைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வந்தார்கள். மேலும் விஜய் அவர்கள் பாஜகவின் பி டீம், எப்படியேனும் அவர் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில் தான் இடம்பெறுவார், திமுகவை எதிர்க்கின்ற அளவிற்கு விஜய் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதில்லை என தொடர்ந்து அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் செயற்குழு கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி என அறிவித்துள்ளார்கள். எனவே தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட தயாராகிவிட்டதாகவே அனைவரும் கூறி வருகிறார்கள். இருப்பினும் கூட இன்றளவும் பலர் தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ளது, எது வேண்டுமென்றாலும் நிகழலாம், விஜய் அவர்கள் இறுதி நேரத்தில் பாஜக கூட்டணியில் இடம்பெறுவார் என கூறி வந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகம் எந்த காலத்திலும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என தெல்ல தெளிவாக கூறி வருகிறார்கள். இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். இவர்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்று ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகம் மக்களை நம்பியே களம் கண்டுள்ளது. மக்கள்தான் ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள். மக்கள் நினைத்தால் யாரை வேண்டுமென்றாலும் ஆட்சி கட்டிலில் ஏற்றலாம், ஆட்சி கட்டிலிருந்து இறக்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய போது தனது ரசிகர்களையும் மக்களையும் நம்பித்தான் கட்சி தொடங்கினார். அமோக வெற்றி பெற்று இறக்கும் வரையில் முதலமைச்சராக இருந்தார். மக்கள்தான் எஜமானர்கள். எனவே நாங்கள் எந்த கட்சியையும் நம்பி கட்சியை தொடங்கவில்லை, மக்களை நம்பித்தான் கட்சியை தொடங்கினோம். எங்களது கூட்டணியே மக்களோடுதான், மக்களுக்கான கட்சியாக இது உள்ளதால் மக்களோடு நாங்கள் கூட்டணி அமைத்து முதல் தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளோம். மேலும் எங்கள் கூட்டணியின் கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது. எங்கள் கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி என்ற இரு கட்சிகளுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்படும். மற்ற கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராக இல்லை என தெளிவாக அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சியோடு மட்டும் கூட்டணி என்ற கேள்வியும் எழுகிறது. காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி, தற்பொழுது தேசிய அளவில் அவர்கள் வலிமையாக இல்லை என்றாலும் பாஜகவிற்கு எதிரான ஒரு தேசிய கட்சி என்றால் அது காங்கிரஸ் கட்சி தான். எனவே காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைத்தால் எதிர்காலத்திற்கும் மற்றும் மத்தியில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் பொழுதும் அதை சரி செய்ய வசதியாக இருக்கும். மேலும் பாஜகவை தங்களது கொள்கை எதிரி என அறிவித்து விட்டோம். பாஜகவிற்கு அடுத்த இடத்தில் காங்கிரஸ் கட்சி தான் உள்ளது. எனவே ஒரு தேசிய கட்சியின் ஆதரவு தேவை. எனவே காங்கிரஸ் கட்சி எப்பொழுது வந்தாலும் எங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதற்காக என்றால், சமூக நீதியை பேசக்கூடிய கட்சிகளில் முதன்மையான கட்சியாக தமிழகத்தில் விளங்குவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். மேலும் பட்டியலின மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்ற கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். வட தமிழகம் மற்றும் மேற்கு வடமேற்கு தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கணிசமான ஆதரவும் செல்வாக்கு உள்ளது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இணைத்துக் கொண்டால் பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை அப்படியே பெறலாம் என்ற ஒரு நம்பிக்கை அனைத்து கட்சிகளுக்குமே உள்ளது. எனவேதான் அனைத்து கட்சிகளுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தங்களது கூட்டணியில் இணைத்துக் கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். அந்த வரிசையில் தான் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.